என்ன கண்ணா வா, பார்த்து ரொம்ப நாளாச்சு. என்ன இந்த பக்கம்?
ஆமாம், நல்லா இருக்கீங்களா? என் ஃப்ரெண்டு ஊர்லேருந்து வாரேன்னா பஸ் ஸ்டாப்பில் போய் அவனை பிக்கப் பண்ணணும்.
அப்படியா? வா, வீட்டில் வந்து சாப்பிட்டு போகலாம் ஒரு குத்து.
எல்லாம் உங்கள் சாப்பாடு தானே, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். வரட்டுமா?
கண்ணா, உங்கள் அக்கா உன்னை பார்த்தா வீட்டுக்கு வர சொன்னாப்பா.
அப்படியா மச்சான், வாரேன். அதை பற்றி என்ன இருக்குது? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அக்கா நல்லா இருக்கா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் நலம். உன் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எங்களுக்கு என்ன குறைச்ச? உங்களை மாதிரி ஆட்கள் சுற்றி இருக்க ஆட்கள் அன்பாக இருக்க வரைக்கும். மச்சான், அக்கா என்ன விஷயமா என்னை பார்க்கணும்னு சொல்லிச்சு.
அதை உங்கள் அக்கா கிட்டே போய் கேட்டுக்கோப்பா.
நீர் பொடி வச்சு பேசுறதுல பெரிய ஆளெல்லாம் ஓய்.
நீ தான் சொக்குப்பொடி போட்டிருக்க எல்லாருக்கும். எல்லாரும் உன்னை வா வாங்க, வீட்டுக்கு வா, கை நினச்சிட்டு போ, அப்படி இப்படி குசலம் விசாரிக்காவ. என்ன சொக்குப்பொடி மாப்பிள்ளை போட்ட நீ?
அந்த சொக்கு பொடி உனக்கு வேணுமா மச்சான்? நூறு கிராம் ஐம்பதாயிரம் ரூபா.
அடி ஆத்தி.
என்ன கந்தசாமி, என்ன நல்லா இருக்கீங்களா? வாங்க ஒரு காபி சாப்பிடுவோம்.
இல்லைப்பா, நீ சொன்னதே போதும். இப்போ தான் சாப்பிட்டு வெளியே வரேன். நீ எப்படி இருக்க?
குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா.
என்னய்யா கேள்வியை கேட்டால் பதிலை சொல்லாமல் பெரிய பாகவதர் கணக்கா பாடி காட்டுற?
எல்லாம் உங்களை பார்த்தா ஒரு குஷி தான்.
சரி, எங்கே புறப்பட்ட?
என் ஃப்ரெண்டு ஊருக்கு வாரேன்னு சொல்லியிருக்கான். வாரானா வரலையான்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். வந்தாதான் நிச்சயம்.
என்ன உன் ஃப்ரெண்டு வித்தியாசமாக இருக்கான்?
அவன் அப்படிதாங்க, சொன்னா செய்ய மாட்டான், சொல்லலைன்னா செஞ்சிருவான். வாரம்பா வராமல் இருப்பான், வரமாட்டம்பா வந்துடுவான். காசு இல்லம்பா செலவழிப்பான், செலவழிக்கன்னு சொல்லுவான், பஞ்சபாட்டு பாடுவான். அப்படி ஒரு கேரக்டர் அவன். என்ன செய்ய?
சரி, நான் ரெண்டு நாளைக்குள்ள நம்ம வீட்டுக்கு வா. நமக்கு ஒரு இடம் கிரயம் பண்ண வேண்டியிருக்கு. வச்சு கூடப்பா, அதுக்குள்ளே கமிஷனை கொடுத்துருந்தேன். என்ன?
Yes your honour.
Thank you.
என்னடா இது அத்தி புத்த மாதிரி இருக்கு, ரெண்டு பேரையும் ஒரே நேரத்தில் பார்க்குறேன். என்ன ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறேன்? என்னம்மா கண்ணு, ஏதாவது சொல்லு.
உங்களை பார்த்த உடனே எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை.
இப்படி சொன்னால் என்ன அர்த்தம்? ஷாக்கா சர்ப்ரைஸா?
சர்ப்ரைஸ் தான்.
என்ன நீங்கள் ஒன்றும் சொல்லலை?
நான் சொல்ல வேண்டியதை அவனே சொல்லிட்டான்.
ஓஹோ, உங்கள் பசிக்கு அவன் சாப்பிட்டா உங்கள் பசி தீந்துருமா?
நீ வந்தாலே இந்த இடம் கலகலப்பாயிருதப்பா.
கலகலப்புக்கு மறுபெயர் கண்ணன்.
<laughs>
என்ன சரி பார்த்துக்கிட்டு போகுது?
சிரிப்பை என்ன நான் கட்டியாக போட்டுட்டு இருந்தேன், அதை அத்துக்கிட்டு போகிறதுக்கு. <laughs>
அருமையாக பேசுறியே, அருமை அருமை.
பொறுமை பொறுமை. அதாவது நாங்கள் எதுக்கு உங்களை பார்க்க வந்தோம்னா, எனக்கும் ஒரு பொண்ணு பாருங்க, அவனுக்கும் ஒரு பொண்ணு பாருங்க.
என்ன ரெண்டு கல் ரெண்டு மாங்காயா?
ஆனால் அதில் ஒரு சிக்கல் வருது. எனக்கு பார்க்குற பொண்ணு அவனை விட அழகாக இருக்கணும். அதாவது அவனுக்கு பார்க்குற பொண்ணை விட அழகாக இருக்கணும். பார்த்துக்கிடுங்க.
எனக்கு பார்க்குற பொண்ணு அவனுக்கு பார்க்குற பொண்ணை விட அழகாக இருக்கணும், பார்த்துக்கிடுங்க.
அழகான பொண்ணு பொண்டாட்டியா வேணும்னு கேட்டால் அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. உனக்கு பார்க்குற பொண்ணு அவனுக்கு பார்க்குற பொண்ணோட அழகாக இருக்கணும்னு நீ சொல்லுத. அவன் அவனுக்கு பார்க்குற பொண்ணு உனக்கு பார்க்குற பொண்ணை விட அழகாக இருக்கணும்னு அவன் சொல்லுதான். ஏண்டா நான் இதை எங்கடா போய் தேடுவேன்? ரெண்டு பேருக்கும் சூப்பரான பொண்ணு.
உங்களால் முடியுமா முடியாதா?
உடைச்ச மாதிரி சொல்லுங்க, முடியுமா முடியாதா?
நீங்கள் கேட்குறத பார்த்தா தேங்காய் உடைச்ச மாதிரி பதில் சொல்ல முடியாது. இதுக்கு பதில் சொல்லணும்னா என் மண்டை தான் உடையும். ஆளை விடுங்கடா சாமி.
ஹலோ கண்ணா, நம்ம பிளானில் ஒரு சின்ன சேஞ்சு.
என்ன சேஞ்ச் சொல்லு?
ஹலோ, பாளையங்கோட்டைக்கு போகிறதுக்கு பஸ்ஸு உள்ளே போயிருக்கா?
அந்த பஸ்ஸிட்ட போய் கேளியா.
என்ன இப்படி கோவப்படுதீங்க?
டென்ஷன் ஆகாமல் கேளு. இந்த தடவை நான் ஊருக்கு வர்றதுக்கு பதிலாக நீ வந்து என்னைய பார்த்தா எப்படி இருக்கும்?
நீ திருந்தவே மாட்டியாடா? ஏ போன வைடா பிஸ்கோத்து பாண்டி. வந்தோம்னா உன்னை பிச்சு கூட பிச்சு. நீ இங்கே வர வேண்டாம், நானும் அங்கே வர வேண்டாம். Nonsense of the stupid of the idiot. என்னங்க இங்கிலீஷில் பொழந்து கட்டுதியே, யார்கிட்ட பேசுதியே? யார்கிட்ட பேசினா உனக்கு என்னையா? போயா போ.